இந்த நாட்களை நோன்பு வழிக்கலாமா இதில் வரக்கூடிய பத்து நாளில் பத்தாவது நாள் நோன்போய்ப்பது ஹராம் ஏன் ஈதுடையது ஈதுடைய நாள் இந்த பத்து பத்தாவது நாளை தவிர வரக்கூடிய ஒன்போது நாளும் நோன்போயிப்பது சுண்ணாவா முஸ்லிம் நகிமகுள்ள அன்மை தேடக்கூடிய மாணவர்கள் என்பதால் இந்த விளக்கங்களை கொடுக்கிறேன் முஸ்லிம் நகைமகுள்ள அவர்கள் சுண்ணாவில் அயிச ரதி அவர்கள் கூறுவதாக மாற அயிது ரசு அல்லாஹி சொல்லல்லாஹு அழிகுவ செல்லம் சாய்மன் பில் கொஞ்சம் குழப்ப வரும் புரிய போயிடுச்சு அல்லாஹருடைய தூதர் துல்ஹு மாதத்துடைய முதல் பத்து நாட்களும் ஒருபோதும் நோன்பு வைத்ததில்லை அறிவிப்பு மனைவிதான் நசை போன்ற கிரந்தங்களின் சரியான அறிவிப்பாக பதிவு செய்யப்படுகிறது அல்லாஹுடைய தூதர் அழகி வசல்லம் மாதத்துடைய முதல் ஒன்பது நாளும் எப்போதும் நோன்பை விட்டதில்லை ஒரு ஒரு என்ன என்ன சொல்லுகிறது இரண்டுக்கும் முரண்பாடு வருகிறது இரண்டையும் மறுத்து விடலாமா இளமாக்கள் இரண்டையும் எப்படி சேர்த்து புரிவது என்பது என்பதை சொல்லுகிறார் அடிப்படை எப்படி இரண்டையும் சேர்த்து பார்ப்பது இரண்டு அடிப்படைகள் புரிவது முதல் அடிப்படை

அப்படியும் இல்லை என்றால் ஹதீஸ் கலையிலே ஒரு சட்டம் இருக்கிறது கவுலுல் முஸ்பித் முகத்தமுன் அல கவுலின் நசு மறுக்கக்கூடியவருடைய சொல்லை விட உறுதிப்படுத்தக்கூடியவருடைய சொல்லுக்கு பலம் அதிகம் மறுப்பவர் மறதியில் மறுக்கலாம் ஆனால் உறுதிப்படுத்துபவர் மறதியிலோ அல்லது இட்டு நிலையிலோ உறுதிப்படுத்த மாட்டார் ஒன்று பார்க்காமல் இருக்கலாம் அல்லாஹருடைய வாழ்வில் அவர்கள் அதை பார்க்காமல் இருக்கலாம் அந்த நாளில் அல்லாஹுடைய தூதர் ஐசர் இல்லாமல் இருந்து இருக்கலாம் ஆனால் அதை உறுதிப்படுத்துகிறார்கள் உறுதிப்படுத்துபவர் மரதையில் உறுதிப்படுத்த முடியாது உறுதிப்படுத்துபவர் பார்க்காமல் உறுதிப்படுத்த முடியாது அதனால் இந்த சட்டத்தின் அடிப்படையிலும் அல்லாஹுடைய தூதர் ஒன்பது நாள் நுன்பு வைத்தார்கள் என்ற ஹதீஸ் தான் உயர்ந்து தர முடியாது என்று ஹதீஸ் கலையுடைய அறிஞர்கள் விளக்கம் சொல்லுகிறார்கள் அதனால் சட்டம் என்னவென்றால் ஒன்பது நாளும் நுன்பு வைப்பது சொல்லும் யாருக்கு ஏழுமோ யாருக்கு முடியுமோ அவர்கள் துல்ஹஜ் மாதத்துடைய முதல் ஒன்பது நாட்களும் நோன்பு வைப்பது சொன்னா பத்தாவது நாள் நோன்பு வைப்பது ஹராம் நோன்புடைய சிறப்புகளை பற்றி நமக்கு தெரியும் அல்லாஹவுடைய பாதையில் ஒருவர் அல்லாஹவுடைய முகத்தை நாடி ஒரு நாள் நோன்பு வைத்தால் ப அண்ட் அல்லாஹு அனை நாரி செபைபா என்றால் ஆம் அல்லாஹ்னுடைய தூதசல் அல்லாஹு அனைவர் செல்ல சொன்னார்கள் அல்லாஹவுடைய பாதையில் அல்லாஹவுடைய முகத்தை நாடி ஒருவர் ஒரு நாள் நோன்பு வைத்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் அவருடைய முகத்தை நரகத்திலிருந்து இருந்து எழுபது ஆண்டுகள் தூரமாக்குகிறார் அல்லாஹு அக்பர் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் அந்த பாக்கியத்தை நமக்கு கொடுப்பார்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துல்ஹஜ் மாதத்துடைய முதல் பத்து நாட்கள் வரக்கூடிய யௌம் அரஃபா அரஃபாவுடைய தினத்துடைய சிறப்பை பற்றிச் சொன்னார்கள் மா மின் யௌமின் அக்ஸர மின் அய்யுதிக அல்லாஹு ஃபீஹி அத்த மின் நார் மின் யௌமி அரஃபா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதிகமான நரக விடுதலையை கொடுக்கக்கூடிய நாள் அரசாவுடைய நாள் தான் அரசாவுடைய நாளில் அல்லாஹ் முதல் வானத்திற்கு வருகிறார் எப்படி வருகிறார் ஏன் வருவார் தெரியாது அல்லாஹ் வருவான் அல்லாஹ் வருவான் அவனுடைய அவன் அவன் விரும்புகின்ற முறையில் அல்லாஹ் வருவான் என்ன செய்வான் கேட்பான் இவர்கள் எதை விரும்புகிறார்கள் இவர்கள் எதை விரும்புகிறார்கள் வேறொரு ஹதீசில் அல்லாஹ் ரப்புல் அலமின் அங்கே கூடியிருக்கக்கூடிய எல்லோருக்கும் அல்லாஹ் மன்னிப்பை வழங்குவார் அல்லாஹ் ரப்புல் அலமின் அப்படிப்பட்ட மன்னிப்பாளர்களாக ஹஜ் செய்த முஸ்லிம்களையும் மூமியங்களையும் அல்லாக்குவார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லலாக அழகி வசல சொன்னார்கள் அரபாவுடைய அந்த இடத்தில் ஒன்று கூற முடியாத பூமியங்களை ஹஜ்ஜுக்கு செல்ல முடியாத பூமியங்களுக்கு அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் நாளில் நோன்பு வைப்பது அவருடைய முன் சென்ற ஒரு வருடத்துடைய பாவத்திற்கும் பின் சென்ற ஒரு வருடத்துடைய பாவத்திற்கும் பாவம் மன்னிப்பாக இருக்கும் முன் சென்ற வருடத்துடைய ஒரு வருட பாவம் பின் சென்ற வருடத்துடைய ஒரு வருட பாவத்திற்கு மன்னிப்பாக அமைய என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், "அஃப்தலுது துஆ சிறந்தது அரஃபாவுடைய தினத்தில் கேட்கப்படும் துவாவாகும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டுச் சொன்னார்கள், "நாணும் எனக்கு முன்னால் சென்ற நபிமார்களும் கூறிய வார்த்தைகளில் மிக சிறந்தது எது? லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு மிகச்சிறந்த தினத்தில் கேட்கப்படக்கூடிய கேட்கப்படக்கூடியவர்களில் இந்த பத்து நாட்களில் அதிகமான அமல் செய்யக்கூடிய முன் எங்களாக இருக்கும் இந்த பத்து நாளை எப்படி கண்ணியப்படுத்த வேண்டுமோ அந்த கண்ணியப்படுத்தினால் அல்லாஹ் ரகுல் அலமி இந்த நாட்களுக்குரிய கூலி